எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசி லக்னக்காரரும் வாழ்க்கையில தான் இழந்த சில விஷயங்கள், அனுபவிக்க முடியாத எண்ணங்கள், அந்த நினைவுகள், இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து சொத்தா இருக்கலாம், பொருளா, எதோ எது சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி சில நேரங்கள்ல அதை அனுபவிக்க முடியாம போயிருக்கும். அப்படி தன்னுடைய முற்பகுதி காலத்துல அனுபவிக்க முடியாம போன சில விஷயங்கள் தன்னுடைய பிற்பகுதி காலத்துல அல்லது தான் செய் ஒரு செயலை செய்ய முடியும் அப்படிங்கிற காலத்துல இதெல்லாம் நம்மளால அனுபவிக்க முடியாம போச்சே, எப்படியாவது இதெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி நினைக்கக்கூடியதை பற்றின ஒரு பதிவு. இழந்த சில விஷயங்கள், அனுபவிக்க முடியாமல் சில இழந்த சில எண்ணங்கள், இழந்த பொருட்கள், இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து எப்படி நம்ம அதை அனுபவிக்கணும்னு நினைப்போம் அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு இன்னைக்கு. அப்படி பார்க்குறப்ப இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்களை, என்ன மாதிரியான எண்ணங்கள், பொருட்கள், சொத்துக்கள், உறவுகள், இந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான எண்ணங்கள் என்னென்னலாம் உருவாகுங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே தனுசு ராசின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவர்களை மாறி வாழ்க்கையில இறைவன் மீது அதிகப்படியான அந்த உறுதி தன்மை, நம்பிக்கைன்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நம்பிக்கை யாருனாலும் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு இறைவன் மீதான அதிகப்படியான நம்பிக்கையும் உறுதித்தன்மையும் கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த தனுசில் பிறந்தவர்கள். தனுசு ராசி லக்னக்காரர்களை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். வாழ்க்கையில இவங்க அதாவது இறைவனே இறங்கி வந்து இறங்க இறைங்கிற ஒரு சக்தி இல்லடான்னு சொன்னா கூட நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறைவன் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இறை நம்பிக்கையின் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த தனுசில் பிறந்தவர்கள். முழுமையான தெய்வ அருளை பெற்ற நபர்களாக இருப்பார்கள் அந்த தனுசில் பிறந்தவர்கள். இறைவனோட ஏதாவது ஒரு சூழ்நிலையில இறைவனோட ஒரு வேண்டுதலா இருக்கட்டும், ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம், அப்படி இல்லாத ஒரு இறை அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறோம்னு வச்சுக்கங்களேன், அந்த இறை அருள் சொல்லக்கூடிய விஷயம், தெய்வ அருள் சொல்லக்கூடிய விஷயம் தனுசு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் முழுமையா கிடைக்கக்கூடியதா இருக்கும். அந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையோடும் தெய்வ விஷயத்தோடும் உறுதியான நம்பிக்கை கொண்ட நபர்கள் அந்த தெய்வ அருளை முழுமையாக பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில ஒரு நீண்ட பயணத்திற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது எப்படி சொல்லணும்னா, நம்ம ஒரு விஷயத்துக்காக சின்ன வயசுல இருந்து பிளான் போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு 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 பெரிய ஆளாகி பிஸ்னஸ்ல ஒரு இருபது வருஷம் எதை பத்தி யோசிக்க கூடாதுடா, பாட்டி பின்னி படல் எடுத்து போயிட்டே இருக்கணும் பாருங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு நீண்ட பயணத்திற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அந்த தகுதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்திற்காக தலைமை ப அந்த பொறுப்பு வந்து வகிக்கக்கூடிய அந்த பக்குவமும் அந்த ஞானமும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் தனுசில் பிறந்தவர்கள்.
வாழ்க்கையில பொதுவாகவே ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்திற்குமே அந்த உடன்படிக்கை சாரி உடன்படிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த பண்ணக்கூடாது. அந்த உடன்படிக்கை பண்ணக்கூடிய விஷயத்துல அதிகப்படியான தோல்விகளையும் காணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள். ஆஹ் நீ இதை செய்ய, நான் உனக்கு திருப்பி செய்யறேன் அப்படிங்கிறத யாருக்கிட்டையும் சரி, தெய்வத்துக்கிட்டையும் சரி, ஏன்னா ஒரு வேண்டுதல் வைக்கிறது இதெல்லாம் வைக்காம இருக்கும் பொழுது இவர்களுடைய எண்ணம் நிறைவேறிக்கொண்டே இருக்கும். ஒரு உடன்படிக்கை செய்யறாங்க அப்படின்னா இதை நான் செய்யறேன், இதை எனக்கு திருப்பி செய்யுங்கிற விஷயம் யாருக்காக செய்யறாங்க, இல்லை இத்தனை நாளுக்குள்ள ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுக்கோ, எனக்கு பணம் கொடு, இதை நான் இத்தனை நாளுக்குள்ள திருப்பி கொடுத்து டாக்குமெண்ட்டை வாங்கிக்கிறேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு உடன்படிக்கை எந்த விஷயமா வேணா இருக்கலாம். அந்த உடன்படிக்கை என்னைக்கு இவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அந்த விஷயத்தில் தோல்வி வரக்கூடிய வாய்ப்பு தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே ஒவ்வொரு ராசி லக்னக்காரருக்கும் இரண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் வாழ்க்கையில் இழந்த விஷயங்களை, இழந்த பொருள்களை, இழந்த சொத்துக்களை, இழந்த உறவுகளை, இழந்த நினைவுகளை, ஞாபகங்களை மீட்டு தரக்கூடிய பாவங்கள். நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், அதை பிற்காலத்துல வந்து அது மீட்டு தரக்கூடிய பாவங்கள் இந்த ரெண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவம். அப்படி இருக்கும்போது தனுசு ராசியில் பிறந்தவருக்கு இரண்டாவது பாவமா வரக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் மகரம் தான் இவங்களுக்கு இரண்டாவது பாவமா வரக்கூடியது. பொதுவாகவே வாழ்க்கையில தான் செய்யக்கூடிய செயல்கள், அதாவது இப்ப நம்ம இப்படியெல்லாம் வாழ்க்கையில இந்த விஷயமா இந்த விஷயத்தெல்லாம் செய்யணும், இப்படிலாம் ஒரு எல்லாருமே நினைப்பது உண்டு பாத்தீங்களா. அதை ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அந்த ஆரம்ப காலத்துல நம்ம நினைத்த இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்போம். பங்க்சுவாலிட்டியா காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைச்சிருப்போம். உதாரணத்துக்காக இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்றேன். காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைச்சிருப்போம். இந்த மாதிரி சில செயல்களை செய்யணும்னு முடிவு பண்ணியிருப்போம். ஆரம்ப காலங்களில் செய்ய முடியாம போயிருப்போம். தன்னுடைய பிற்பகுதி காலங்கள்ல தான் நினைத்த செயலை செய்யக்கூடிய வாய்ப்பு அந்த எண்ணங்களும் உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே தொழில்ல நான் இப்படியெல்லாம் ஆரம்ப காலத்துல இருக்கணும்னு நினைத்த நபர்கள் பிற்பகுதி இருக்க முடியாம போயிருந்திருக்கலாம் ஒரு முற்பகுதி காலத்துல. தன்னுடைய பிற்பகுதி காலத்துல தான் வாழ்க்கையில தொழில எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சாங்களோ அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நபர்கள், அந்த எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த தனுசில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில ஒரு முற்பகுதி காலத்துல தன்னுடைய மதிப்பு, தனக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, அந்த மரியாதைன்னு சொல்லக்கூடிய விஷயம் நிறைய நேரங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். தன்னுடைய பிற்பகுதி காலத்துல தான் இழந்த மதிப்புகளை மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு, மீண்டும் பெறக்கூடிய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த தனுசில் பிறந்தவர்கள். ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா தனக்கான எல்லா விதமான திறமைகளும் தகுதிகளும் நிறை இருந்தும் கூட தனக்கான வாய்ப்பு கிடைக்க முடியாத ஒரு சூழல், தனக்கான வாய்ப்பு ஆஹ் என்கிட்ட இவ்வளவு திறமை இருக்குப்பா, ஆனா எனக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது இப்படிங்கிற ஒரு சூழல் காரணமாகவே நிறைய விஷயங்களை இழக்க நேரிட்டு இருக்கும் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு. அதெல்லாம் பிற்பகுதி காலத்துல தனக்கான வாய்ப்புகளை தேடி தேடி உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள். வாழ்க்கையில ஆரம்ப காலத்துல நிறைய விஷயத்துக்காக கௌரவம் பார்த்து எல்லாத்தையும் இழந்துட்டேன்.
இனிமேல் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. எந்த விஷயத்தையும் இறங்கி களத்துல இறங்கி செய்யணும். கௌரவம் பார்த்துட்டே இருந்தோம்னா அது நடக்காதுடா, ஒரு விஷயத்த களத்துல இறங்கி செய், வெற்றியோ தோல்வியோ அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த தனுசில். ஏன்னா ஆரம்ப காலத்துல இது நம்ம போய் செய்யறதா, இதை போய் நம்ம செய்யறதா இப்படிங்கிற அந்த கௌரவத்தன்மையின் காரணமாகவே நிறைய விஷயத்தை இழக்கக்கூடிய நபர்களாக இருந்திருப்பாங்க. பிற்பகுதி காலத்துல அதை தூக்கி போட்டு இனிமேல் நம்ம இப்படி இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தை எல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அடுத்து இந்த பதினொன்றாவது பாவமாக தனுசில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா துலாம் தான் பதினொன்றாவது பாவமாக வரக்கூடியது. பொதுவாகவே வாழ்க்கையில தன்னுடைய முற்பகுதி காலத்துல மனைவிக்காக நிறைய பிசினஸ்ல பிசினஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பு அங்க இங்கன்னு போய் போய் என்னுடைய மனைவி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை மறந்துட்டேன். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, தன்னுடைய மனைவிக்காகவும் நேரம் ஒதுக்கணும், வாமா எங்கேயா போயிட்டு வரலாம் இப்படிங்கிற மாதிரி அந்த மனைவிக்காக நேரம் ஒதுக்க வேண்டும் என்ற எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஆரம்ப காலத்துல அதெல்லாம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தா கூட அதெல்லாம் மனதில் வைத்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து செய்யக்கூடிய நபர்களாக இந்த தனுசில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தனது நண்பர்களுக்காக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்களாக வாழ்க்கை நிறைய விஷயங்களை இழந்திருப்பாங்க. அதனாலே பிற்பகுதி காலத்துல இவங்களே ஆகவே ஆகாதுடா, இவங்களை கூட வச்சுக்கிட்டாங்கனாலே நம்மளை என்னைக்கா இருந்தாலும் பிடிச்சி போடுவானுங்க, அதனால அமைதியா இருந்து பழகிக்குவோம் இப்படிங்கிற யாருடைய நட்பு இந்த வட்டாரம் இல்லாம அமைதியா வாழ பழகிக்குவோங்கிற அந்த எண்ணம் உருவாகும். ஒரு சிலர் நண்பர்கள் இல்லாம இருந்திருப்பாங்க ஆரம்ப காலத்துல. நண்பர்னாலே எனக்கு எவன் தெரியாதா, நான் ஆரம்ப காலத்துல இருந்து தனி தனிப்பட்ட முறையில தான் எல்லாமே நான் செஞ்சுட்டு வரேன் இப்படிங்கிற நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவர்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஆரம்ப காலத்துல இருந்து எவனுமே ஒரு நண்பர்கள்ங்கிற ஒரு உறவு இல்லாம இருந்துட்டுமே, நிறைய நண்பர்களை சேமிச்சுக்கணும் அப்படின்னு நிறைய நண்பர்களை உருவாக்கிக்கணுங்கிற எண்ணம் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு பிற்பகுதி காலத்துல ஏற்படும். அதே மாதிரி வாழ்க்கையில அதிகப்படியான எதிர்ப்புகளை ஆரம்ப காலத்துல சந்தித்த நபர்களாக இருந்திருப்பார்கள் இந்த தனுசில் பிறந்தவர்கள். பிற்பகுதி காலத்துல என்ன எதிர்ப்பு வந்தாலும் பார்த்துக்கலாம்டா, நம்ம செய்யற வேலையை செஞ்சுட்டே இருப்போம், நம்ம செய்யற செயலை செஞ்சுக்கிட்டே இருப்போங்கிற அந்த எண்ணம் எல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு பிறக்கும் இந்த தனுசில் பிறந்தவர்களுக்கு. ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த ஆசைகள்னு சொல்லுவாங்கல்ல, இதன் காரணமாகவே பெரிய பெரிய வாய்ப்புகளை நான் இழந்துட்டேன். சும்மா சின்ன ஒண்ணுமே இல்லாத விஷயமா இருக்கும், அதுக்கு போய் முன்னாடி நின்று எனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இழந்துட்டேன்டா, இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது, இதெல்லாம் தூக்கி போடு, இந்த சிற்றின்ப ஆசைகளை தூக்கி போட்டுறணும். நமக்கு நல்ல பேசிக்கா என்ன ஒரு விஷயம் இருக்கணும், நம்ம அதை அடித்தளமா நிக்கணும், அந்த நம்ம செய்யக்கூடிய செயல், அதற்காகத்தான் நம்ம முனைப்பா போராடணுங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நபர்களா இருப்பார். ஆரம்ப காலத்துல நிறைய அந்த ஒரு அவப்பெயர்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நம்ம செய்யாத செயலுக்காக போய் தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கிறது, இல்லை செய்யாத செயலுக்காக சில கெட்ட பெயர்கள் வாங்கக்கூடிய செயல்லாம் அந்த ஆரம்ப காலத்துல நடந்திருக்கும். இனிமேல் அப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்ம செய்யக்கூடிய செயல் அந்த மாதிரி நம்மளுடைய பெயர்களை கெடுக்காத இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நிறைய ஞாபக மறதியின் காரணமாகவே வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பு தனுசில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இல்லாம நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னோம்னா பர்ஃபெக்டா செய்யணும், எதை எப்ப செய்யணுங்கிறத முதல்ல எழுதி கூட நம்ம வச்சுக்குவோம். இப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் உருவாக்கக்கூடிய நபர்களாக தனுசில் பிறந்தவர்கள் மாறிடுவாங்க. பிற்பகுதி காலத்துல அந்த எண்ணங்கள்லாம் உருவாகும். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான காலகட்டத்துல இந்த மாதிரியான விஷயங்களை சில விஷயங்களை இழக்காம அதை பயன்படுத்தி கொள்வதற்கு பயன்படும். அதற்காகத்தான் இந்த மாதிரியான பதிவுகள்லாம். ஒருவருடைய சுய ஜாதகம் கிடைக்கும் பட்சத்துல இன்னும் நம்மளால துல்லியமான பதிவுகளை சரியான முறையில சொல்ல முடியும். நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.